Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
Sir, welcome to weekly round up show. நம்ம இது மூன்றாவது வாரம் வீக்லி ரவுண்ட் அப் ஷோ பண்றோம் சார்.
ஆமா
நேயர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொரு வாரமும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் அப் மாதிரி நம்ம ஒன்று பண்றோம் சார். கடந்த வாரம் மூன்று நாள் தான் வந்து மார்க்கெட் இருந்தது.
ஆமா ஆமா
நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து ஓப்பனிங் பெல்ல நம்ம பேசியிருக்கோம். எப்படி இருந்தது சார் மார்க்கெட் போன வாரம்?
மார்க்கெட் வந்து இப்போ த்ரீ டே ட்ரேடிங்ல ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கின்றது நான் சொல்லணும். இந்த ஒரு வர்த்தக போரின் நடுவிலும் கூட சந்தையின் போக்கு வந்து மிகவும் முதலீட்டாளருக்கு பாசிபிளி ஒரு மகிழ்ச்சி, ஒரு குறுகிய கால மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மூவ்மெண்டாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வாலட்டைலா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் வெரி மைல்டு வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய யூனிடைரக்ஷனல் மூவ்மெண்டா கடந்த வாரம் சந்தையை நம்ம பார்த்தோம். முக்கியமாக எடுத்து பார்க்க போமானால் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு இலக்கை வந்து சந்தை தொற்றிருக்கிறது என்றது மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா twenty three eight forty three, twenty three eight fifty, eight forty nine இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு லெவல். இதுக்கு முன்பதாக சந்தையின் வீழ்ச்சி வந்து இந்த லெவல்ல இருந்து தான் அந்த இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் அப்படின்ற அந்த லோ இலக்கை தொட்டிருக்கக்கூடிய அந்த டைரக்ஷனல் மூவ் வந்து இந்த லெவல்ல தான் அந்த ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆனது. ஸோ மறுபடியும் அந்த வீழ்ச்சியின் மூவ்மெண்ட் முழுசாக கவர் செய்து பழையபடி அது எங்கேருந்து அந்த வீழ்ச்சி துவங்கினதோ அதே லெவலுக்கு வந்து சந்தை கடந்த வியாழன் அன்று சென்று அந்த இலக்கை தொற்றிருக்கிறது என்பது ஒரு நல்ல செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இதுல ஒரே ஒரு டெக்னிக்கல் டிஃபரன்ஷியல் வியூ பாயிண்ட் என்னன்னா, இது வந்து ஒரு லோவர் லோல இருந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கு. நார்மலா வந்து we always prefer ஒரு ரைசிங் மார்க்கெட் அப்படின்னு கார்த்திக் நம்ம சொல்லும்பொழுது we expect higher lows and higher highs. அதாவது ஒரு ஏறின லெவல், அந்த லோ லெவல் வந்து இதை விட கொஞ்சம் உயர்ந்திருக்க வேண்டும், அதுல இருந்து தான் ஒரு புதிய ஹையே ஒரு இலக்கை தொட வேண்டும் அப்படின்றதுதான் ஒரு அண்டர்லைங் பிரின்சிபல். பட் இந்த தடவை வந்து ஒரு லோவர் லோ, அதாவது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணுன்றது it's a lower low. அந்த லோல இருந்து தற்போதைய நிலைமைக்கு வந்து இந்த ஹைக்கு வந்திருக்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஒரு பாயிண்ட் ஆஃப் கேர் அப்படின்றது நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். I am not saying that this is a bad move. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லோவர் பாட்டம்ல இருந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கிறது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு நீக்கங்கள் சந்தையில் நடக்கும்போது ஒரு ஹையர் பாட்டம்ல இருந்து வந்திருந்தால் இன்னும் நமக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு ஸ்ட்ராங்கர் கன்விக்ஷனையும் கொடுத்திருக்க கூடும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புறேன். அவ்வளவுதான். இந்த மூவ் வந்து கெடுதலா இருக்கு, இது வந்து நிக்காது, அதுக்கெல்லாம் நான் சொல்றதுக்கான அர்த்தங்களை ஜோடிக்க வேண்டாம். பட் பொதுவாக டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இந்த தடவை அது நடக்கவில்லை அப்படின்றத நான் ஒரு கருத்தை வந்து அண்டர்லைன் பண்ணி சொல்ல விரும்புறேன். So this is one. So இப்படி இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸ்ல முக்கியமா நம்ம பார்க்க போனது கடந்த வாரம் எஃப்ஐஐஸ் வந்து பெரிய அளவில் பையரா மாறின ஒரு நிகழ்வு. இவங்க கண்டினியூஸ் அளவுக்கு ஒரு பையிங் பண்ணியிருக்க கூடும், பண்ணியிருந்தாங்க அப்படின்றதையும் உறுதியாக நம்ம சொல்ல முடியும். இவ்வளவு நாட்களாக தொடர்ச்சியாக இருந்த செல்லர்ஸ் வந்து திடீரென்று பதினோராயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி அப்படின்ற buying net buyers in cash செக்மெண்டா மாறி இருக்காங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் டிஐஐஸ் வந்து ஒரு சில நாட்கள் in fact two days out of three அவங்க வந்து நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, பட் அவங்க வந்து அவங்க லாபத்தை வந்து பெற்றுக்கொள்றாங்க. ஸோ அதையும் நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். So but so far overall it has been a good week. இதுக்கு எல்லாம் மேலாக நம்ம சந்தை ஒரு ஏற்றத்தை சந்தித்தது. இன்டர்நேஷனல் சர்வதேச சந்தைகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வுகள் மிகவும் அதிகமாக இருந்த ஒரு வாரமாக கடந்த வாரம் இருந்தது. முக்கியமா யூஎஸ் மார்க்கெட் வந்து கடந்த மூன்று நான்கு செஷனுக்கு வந்து அறுநூறு பாயிண்ட் புள்ளிகளுக்கு மேலாக சரிவை சந்தித்ததும், ஆசிய நாடு சந்தை ஒரு நாள் ஏற்றம், மறு இரு நாள் வீழ்ச்சி, மறுபடியும் ஏற்றம் என்ற ஒரு சூழலையும் சந்திக்கக்கூடியது. இதன் மத்தியில் நம்ம நாட்டின் சந்தை வந்து இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்பது ஒரு முதலீட்டாளருக்கு உற்சாகத்தை தருகின்ற ஒரு நிகழ்வாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே சமயத்துல தங்கம் கூட பிரைஸ் ஆஃப் கோல்டு இல்லையா, ஒரு அவுன்ஸுக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லைஃப் டைம் ஹையே பெற்றிருக்கக்கூடிய ஒரு லெவல் மூவாயிரத்தி முந்நூறு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு மேலாக சென்றிருக்கக்கூடிய தங்கத்தின் விலையும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ஒரு upswing in the price of gold both in spot and otherwise, இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு for those invested in gold, அதாவது தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். அதே சமயத்துல தங்கத்தில் முதலீடு செய்யாதவங்க இந்த வாய்ப்பை விட்டு விட்டோமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துல இருப்பீங்க. But I think this is the round up of the past week அப்படின்றத நம்ம கூறலாம். ஓவரால் ஐ மீன் ஒரு பிராட் பிக்சர் அப்படின்றத நம்ம சொல்லலாம். கார்த்திக்.
சார், கடைசியா வந்து ஒரு கேள்வியோட முடிச்சிங்க. அதாவது தங்கத்துல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணாம விட்டுட்டோமோ அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா
என்ன சார் பண்ணலாம்? இதுக்கப்புறம் கோல்ட வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா?
அது வந்து இந்த இந்த வர்த்தக போர் முடிகிற வரைக்குமே அது வந்து முடியுமா ஃபர்ஸ்ட், அதுக்கு அது அந்த கேள்விக்குள்ளான அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளான ஒரு கேள்வி இருக்கு. இது எப்ப முடியும், அதுதான் அடுத்த கேள்வி. இது எப்ப முடியுன்றது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இது உருவாக்குன அவங்களுக்கே இது என்னைக்கு முடியுன்றது தெரியாது. So let us not get into answering that question. But definitely இந்த வாலட்டிலிட்டி, அது தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் வந்து இன்னும் நிறைய அனலிஸ்ட் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய நம்ம நாட்டு அனலிஸ்ட் மட்டும் இல்லை, உலகத்துல இருக்கக்கூடிய analytical companies and research companies வந்து இந்த தங்கத்தின் விலை ஏற்றம் வந்து புது லெவல், புது ஹை, புது உச்சத்தை தொடுகின்ற ஒரு அப்கிரேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்குமே மூவாயிரத்தி இரநூறு டாலர் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தற்போது நிலைமை மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பர் அவுன்ஸ் ஆர் அதுக்கு மேலாக அடுத்த ஓரிரு மாசத்துக்குள் செல்லும் அப்படின்றத ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் கூட சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கிறது. So definitely there is opportunity, அதாவது வாய்ப்புகள் வந்து தங்கத்தில் முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எகெயின் எலக்ட்ரானிக் கோல்டாவோ அல்லது த்ரூ you know E T Fs இது வந்து செய்யக்கூடும். பட் குறைந்த லெவல்ல, ஏன்னா we are at life time high already. Already இருபது இருபத்தோரு முறை வந்து புது ஹையை வந்து தொட்டிருக்கக்கூடிய தங்கம் இன்னும் அதிகரிக்கும், இந்த விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது இந்த அனலிஸ்ட் சொல்லும்போது possibilities are there, but this is like ரொம்ப ஒரு ஹை லெவல்ல இருக்கு. இது எவ்வளவு நாளைக்கு இந்த ஹைஸ் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழும்பும்போது வர்த்தக போர் மற்றும் ரிசர்வ் வங்கிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கிகள் வந்து அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைக்கும் வண்ணமாக முடிவுகள் எடுக்க போகுமானால் டெஃபினட்டா தங்கத்தின் விலை இன்னும் கொஞ்சம் பாயிண்டா தான் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும் என்பதை இன்னும் அண்டர்லைன் பண்ணி சொல்ல விரும்புகிறேன் கார்த்திக்.
ஸோ அதனால தங்கத்தை வாங்கலான்றீங்க.
அது வாங்குறதும் விற்கிறதும் உங்க இஷ்டம். பட் வாய்ப்பை மிஸ் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் இப்போ ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் இருக்கு. பிளஸ் நீங்க இசிபி, அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து கடந்த வாரம் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் அவங்க வட்டி விகிதத்தை குறைத்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம நாட்டோடைய inflation ஃபார் இன்ஸ்டன்ஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய பணவீக்கமும் குறைஞ்சிருக்கிறதாக ஒரு செய்திகள்லாம் பார்த்தோம். ஸோ ஆர்பிஐ வந்து இன்னும் அந்த வட்டி விகிதத்தை குறைக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது டெஃபினட்டா தங்கத்தின் விலை வந்து கொஞ்சம் பாயிண்டா இருக்கும். இதன் அடிப்படை காரணிகள் பிளஸ் the continuation, அந்த வர்த்தக போர் தொடர்ச்சியின் காரணமாக, ஏன்னா எப்படி இந்த மூணு மாசம் ஹாலிடே தானே நமக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மூணு மாசத்துக்குள்ள எப்படியெல்லாம் டீல் வரும், ஒப்பந்தம் வரும்ன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. வருமா வருமா வராதா வராதா வரக்கூடுமா, இது எதுவுமே நமக்கு தெரியாது தற்போதைய நிலைமை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த அன்சர்டனிட்டி இருக்கும்போது தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்கள் வந்து இன்னும் நடக்க இருக்கிறது. அதனால்தான் இந்த குளோபல் அனாலிசிஸ் அடிப்படையில மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பர் அவுன்ஸ் ஆர் அதுக்கு மேலாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத ஒரு எடுத்து பார்க்கும்போது possibilities of investment are there அப்படின்றது, அதாவது வாய்ப்புகள் இருக்கிறது தங்கத்தில் இன்னும் முதலீடு செய்ய in electronic or commodity market மூலமாக செய்ய வாய்ப்புகள் இன்னும் இருக்கிறது என்பதை தெரிவிக்கப்படுகிறது.
Super sir, super sir. Sir, நம்ம Opening Bell புதன்கிழமை பேசும்போது சார் ஏஞ்சல் ஒன் பத்தி நம்ம பேசியிருந்தோம் சார். அது நீங்க வந்து கொஞ்சம் விரிவா பேச வேண்டியது இருக்கு கார்த்தி.
ஆமா,
நம்ம வீக்லி ரவுண்ட் அப்ல பேசலாம் நீங்க ஞாபகப்படுத்த சொல்லியிருந்தீங்க சார். என்ன ஆச்சு ஏஞ்சல் ஒன் நிறுவனத்துக்கு?
ஓகே. ஏஞ்சல் ஒன்னுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நீங்க கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் ஆகலை. பட் ஆஃப்கோர்ஸ் அவங்களுடைய லாபமா இருந்தாலும் சரி, அவங்களோட வருவாயா இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு சரிவை சந்தித்திருக்க கூடும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நான் ஏஞ்சல் ஒன்ன்றது இங்க பெரும்பாலுமே ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ரீட்டைல் புரோக்கிங்கான ஒரு கம்பெனி இல்லை, பெரும்பாலும் ரெவன்யூ வந்து அவங்களோட புரோக்கிங் ஆம் அந்த டிவிஷன் மூலமா தான் நமக்கு பெரிய அளவில் வருது அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கடந்த மூன்று மாதம், அதாவது ஃபோர்த் குவார்டர், நாலாவது காலாண்டு நம்ம எடுத்து பார்க்கோமானால் சந்தையின் செயல்பாடு வந்து அவ்வளோ சிறப்பா இல்லை. நீங்க இந்தியன் அவுட்லுக்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு இந்தியன் முதலீட்டாளராக நீங்க பாத்தீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம செயல்பாடு வந்து பெரிய அளவில் கிடையாது. ஏன்னா ஒரு தொடர்ச்சியாக அந்த அக்டோபர்ல துவங்கின சரிவு வந்து தொடர்ச்சியாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதமும் கூட அந்த சரிவு தொடர்ச்சியாக தான் இருக்கு. இருக்கும் பட்சத்தில் ஒரு முதலீட்டாளருக்கு அது சிறப்பா இல்லை. நம்ம நாட்டுல வந்து பொதுவா இந்த சந்தை சரிவு சந்திக்கும் பொழுது கேஷ் செக்மெண்ட்ல வாங்குறதையும் வால்யூம் குறையும், எஃப் அண்ட் ஓ செக்மெண்ட் பக்கம் வந்து அவ்வளோ செய்ய மாட்டாங்க. இல்ல ஒரு பயத்துல வந்து ஒரு அச்சத்துல வந்து எஸ்ஐபி கூட நூத்தி இருபத்தெட்டு சதவீதம் நிறுத்துறதுக்கான உண்மையை நம்ம பார்த்தோம். அதையும் நான் Opening Bell ஒரு Opening Bell நிகழ்ச்சியில நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு அச்சத்தை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு சந்தையில் இருக்கும்பொழுது ரீட்டைல் இன்வெஸ்டருடைய பார்ட்டிசிபேஷன் வந்து குறையும். ஸோ எக்ஸ்சேஞ்ச் வால்யூம்ஸ் குறையும் அண்ட் சோ ஆன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல புரோக்கிங் கம்பெனிஸ் இப்போ இந்த மாதிரி ஃப்ரண்ட் லைன் ஃபினான்ஷியல் சர்வீசஸ், அதாவது எக்ஸிகியூஷன் கேப்பபிலிட்டி கொடுக்கின்ற கம்பெனி எதுவா இருந்தாலுமே சரி, ஒரு சரிவு, அதாவது பொதுவாக broking fraternity, I'm not wealth management கிடையாது, புரோக்கிங் ரீட்டைல் புரோக்கிங் இருக்கக்கூடிய இல்ல ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூஷன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பொதுவாக அவங்களுடைய வருவாயா இருந்தாலும் சரி, அவங்களுடைய செயல்பாடா இருந்தாலும் சரி, ஒரு சரிவை சந்திக்கின்ற இல்ல குறைவான ஒரு லாபத்தை திகட்டுகின்ற ஒரு பீரியடாக இது அமைகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது டெஃபினட்டா இந்த மாதிரி புரோக்கர்ஸோடைய வருவாய் மற்றும் லாபம் குறையும். அதே சமயத்துல புது இன்வெஸ்டர்ஸ், நியூ இன்வெஸ்டர்ஸ் சந்தைக்குள் நுழைவது என்பதையும் குறையும், குறைய வாய்ப்புகள் இருந்திருக்கிறது, இருக்கிறது. வரலாறு நமக்கு இப்படிதான் காட்டியிருக்கிறது. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இந்த வருவாய் குறைவுக்கும் லாபத்தின் குறைவுக்கும் காரணியாக இருந்திருக்க கூடும் என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So this is the possible outcome. அவங்க ரிசல்ட்ஸ் வந்து இதே வருடம் last quarter of twenty four எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்பொழுது தற்போது இருக்கக்கூடிய ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சரிவை சந்தித்திருக்க வண்ணமாக இருக்கிறது என்பதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். So this is the the reason. Now இது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை எடுத்து பார்க்க போனால் இப்போ பொதுவாக இது ஒரு புரோக்கிங் கம்யூனிட்டிக்கு வந்து பொருந்தும் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So there could be multiple other listed broking companies whose results, அவங்களுடைய நாலாவது காலாண்டு முடிவுகள் கூட தெரிவிக்கும் பொழுது it is likely, நான் வந்து இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல Karthi, but it is likely that இதுதான் புரோக்கிங் ஹவுசஸோடைய ரிசல்ட் ட்ரெண்டா நம்ம வந்து மனதில் கருதி கொள்ள முடியும். இது ஒரு உதாரணமாக எடுத்து பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேண்டாம் அப்படின்றதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே சமயத்துல if there are broking houses that have delivered exceptional results, இப்போ வளர்ச்சி இருக்கு, வருவாயில இன்க்ரீஸ் இருக்கு, லாபம் அதிகரித்திருக்கு அப்படின்றத they're able to declare it, well that is fantastic. But பொதுவாக இப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம டிசிஎஸோட ரிசல்ட் எடுத்து பார்த்தோம். டிசிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு ரிசல்ட்டை கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில வந்து இதுதான் ஒரு ஃபிளாக்ஷிப்பா இருக்கக்கூடும். மற்ற ஐடி கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம விப்ரோ ரிசல்ட்ஸ் பார்த்தோம், அதே சமயத்தில் இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டும் பார்த்தோம். எல்லாமே ஏறக்குறைய அந்த குறைவு, அந்த ஒரு சரிவு இப்படி தான் நம்ம பார்த்துருக்கிறோம். So it is like that ஒரு பெஞ்ச் மார்க்கிங்கா இருக்கும். ஏஞ்சல் ஒன்னோடைய ரிசல்ட் வந்து இதுதான் காரணம், காரணி, முக்கிய காரணியாக இதுதான் இருக்கும், இருந்திருக்கிறது. ஸோ இது ஒரு மற்ற புரோக்கிங் ஹவுசஸோடைய ரிசல்ட்ஸையும் இதை சார்ந்த வண்ணமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதையும் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். So that is it Karthik, Angel One results பொறுத்த வரைக்கும்.
Okay sir.
சார், எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ ஒரு நிறுவனத்தோட பங்குகளை நம்ம வச்சிருக்கோம்.
சொல்லுங்க.
அந்த நிறுவனத்தோட குவார்டர்லி ரிசல்ட் வரப்போகுது, எதிர்பார்த்ததை விட கம்மியா தான் வந்திருக்கு, இல்லைன்னா நெகட்டிவா வந்திருக்கு அப்படின்னா அந்த பங்குகளை வச்சுக்கலாமா, இல்ல அதை பார்த்து நம்ம வந்து விற்கிறதுக்கு முடிவெடுக்கலாமா, என்ன பண்ணலாம் சார்?
ம் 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 இல்ல, இதுல வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமா ரெண்டு விதமான பார்ட்டிசிபென்ட்ஸ், நான் முதலீட்டாளர்கள்ன்றது சொல்ல மாட்டேன், ஏன்னா முதலீட்டாளர்ன்றது டெர்மினாலஜி அர்த்தம் வேற என்னை பொறுத்த வரைக்கும். பார்ட்டிசிபென்ட்ஸ், மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ், நம்மள இந்த நிகழ்ச்சி கேட்கின்ற மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸுக்கு இரண்டு விதமாக பதில் நான் சொல்ல விரும்புறேன். நீங்க ஒரு ட்ரேடரா இருக்கிறீங்க, இப்போ ரிசல்ட்டின் அடிப்படையில ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அதாவது வர்த்தகம், தினசரி வர்த்தகம், மிகவும் ஷார்ட் டேர்ம், எந்த விதமான இது லாங் டேர்ம் ட்ரேடு இல்லை. நிறைய பேர் வந்து அது ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் அல்லது இன்ட்ராடே பண்ணவங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்டேஷனை விட குறைவாக வரும்போது விலை சரிகின்ற அந்த சரிவை சந்திக்கக்கூடியது சந்தையில நமக்கு நிகழ்வாக தெரிகிறது. அப்படி இருக்கும்பொழுது டெஃபினட்டா அவங்க வந்து வித்த அந்த லாபத்தை வந்து I mean sell first buy later, அதுதான் அவங்க பண்றாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன். இது வந்து ஒரு தரப்புல இருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட்ஸ். இன்னொரு தரப்புல இருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட்ஸ் என்னன்னா இன்வெஸ்டர்ஸ். இவங்க தான் நம்ம முதலீட்டாளர்கள் அப்படின்றத கிளாசிஃபை பண்றோம். இன்வெஸ்டர்ஸ்னா இந்த இன்ட்ராடேல பெரிய அளவுல பார்ட்டிசிபென்ட் கிடையாது, but medium to short term அவங்க ஒரு ஸ்டாக் பட்டியலில் வந்து இந்த குறிப்பிட்ட பங்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஒரு குவார்டர் ரிசல்ட் குறைந்த வண்ணமாக வந்தால் உடனடியாக வித்து விட வேண்டும் என்றது என்னுடைய கருத்து கிடையாது. Because அது கிரிக்கெட்டோட எக்ஸாம்பிளா எடுத்துக்குவோம் கார்த்தி. ஏன்னா அதுல வந்து ஒரு ஒரு டெஸ்ட் மேட்ச்லயோ இல்லை ஒரு ஒன் டே மேட்ச்லயோ இல்லை ஒரு இரு டி டுவெண்ட்டி மேட்ச்லயோ இல்லை ரெண்டு ஐபிஎல் மேட்ச்ல வந்து ஜீரோலயோ பத்துலயோ பதினஞ்சுலயோ அவுட் ஆனா அவன் வந்து ஒரு பேட் பேட்ஸ்மேன் அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. You should probably wait, give him another chance. இதுதான் பொதுவாக எல்லா விதமான சைக்க, அதாவது நம்ம படிப்புலையா இருக்கட்டும், நம்ம பயிற்சியிலையா இருக்கட்டும், நம்ம எக்ஸாம் எழுதும் போதும் இருக்கட்டும், சம்டைம்ஸ் ஃபெயிலியர்ஸ் ஹேப்பன். ஓ மார்க் வந்து நீ பொதுவாக தொண்ணூறு மார்க் வாங்குன்ற மேத்ஸ் பேப்பர்ல இந்த தடவை எழுபத்தஞ்சு மார்க் தான் வாங்கியிருந்தா அவன் வந்து ஒரு பேட் ஸ்டூடெண்ட் இருந்து கிளாசிஃபை ஆகாது. அடுத்த டைம் இன்னொரு சான்ஸ் நம்ம கொடுத்து பார்க்குறோம் அப்படின்றதான் we always provide another chance. அதே போல தான் இந்த ரிசல்ட்ஸுக்குமே. இப்போ இந்த ரிசல்ட் ஏஞ்சல் ஒன் குறிப்பிட்டதாக நாங்கள் சொல்ல போவோமானால், ஃபார் இன்ஸ்டன்ஸ் அது ஒரு இன்ஸ்டன்ஸா நம்ம எடுத்தோமானால், கடந்த குவார்டர் செயல்பாடு வந்து அது வந்து குறைவாக இருந்தும் பட்சத்தில் நம்ம உடனடியாக விற்றுவிட, ஒரு முதலீட்டாளராக இருந்தால் உடனடியாக விற்று விடுமான்னு கேட்டால் I don't think that is the right answer. அது நான் ரெக்கமெண்டட் ஆன்சரை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கடந்த குவார்டருடைய செயல்பாடு குறைவின் காரணத்தை நம்ம தெரியும். We know why the results of the revenue of the profits could have been lower. தற்போதைய நிலைமைக்கு நீங்க கோவிட் டைம்ல இருந்து கடந்த குவார்டர் அது முன்னதான குவார்டர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அடிஷன் ஆஃப் கிளைண்ட்ஸா இருந்தாலும் சரி, வருவாயா இருந்தாலும் சரி, லாபமா இருந்தாலும் சரி, ட்ரேடிங் பார்ட்டிசிபேஷன் இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் வால்யூமா இருந்தாலும் சரி, what ever it is, இது எல்லாமே வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி ஒரு குவார்டரின் ரிசல்ட் வந்து குறைவாக வந்திருக்கிறது. இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், இன்டர்னல் ஃபேக்டர்ஸ், பல விதமான ஃபேக்டர்ஸ் இருக்கு. இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பை தரவில்லை. But purely due to market ஃபேக்டர்ஸ்னா I don't think there is any reason for us to sell, because the market will correct and adjust and people will come back to the normalcy.
இன்டர்னல் ஃபேக்டர்ஸா இருந்தால், சப்போஸ் there is mismanagement, அப்படி ஏதாவது ஒரு காரணம் காரணத்தின் அடிப்படையில இந்த மாதிரி ஒரு பேட் ரிசல்ட்டை கொடுத்திருந்தால் then probably you must take immediate action. அது முதலீட்டாளர் இருந்தாலும் இமீடியட் ஆக்ஷன் எடுக்க தேவை அப்படின்றது நான் குறிப்பிடுறேன். மற்றபடி I think just a passing cloud மாதிரி இது ஒன் ஆஃப் கேஸா இருக்கு. இன்னும் ஒரு குவார்டர் நம்ம காத்திருப்போம். ரெண்டு குவார்டருக்கும் மேலாக ரிசல்ட் வந்து செயல்பாடுல சரியில்லை, லாபத்துல இன்க்ரீஸ் வரல, அவங்க குரோத் வந்து தர முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல ப்ராபப்ளி ரிடக்ஷன் இன் ஹோல்டிங் வந்து ஒரு சான்ஸாக நம்ம எடுத்து பட்டியலிருந்து நம்ம ஹோல்டிங்கை வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. மொத்தமாக விட்டுவிடும் நான் அப்படின்னு நான் சொல்லலை, ஏன்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து அப்பவும் கண்டினியூ ஆகலாம். பட் மூன்று குவார்டருக்கும் மேலாக கண்டினியூஸாக தொடர்ச்சியாக if nothing changes and profits continuously keep going down, then possibly நமக்கு அந்த அந்த ஒரு பங்கை விட்டு விலகி வர வேண்டும் என்பது ஒரு கண்டிஷனாக நம்ம வைத்தலாம். இது வந்து அப்சல்யூட் நெசசிட்டி கிடையாது கார்த்தி. நான் வந்து கொடுத்தது ஒரு டைம் ஃப்ரேம் பேஸ்ட் உதாரணம். இதுதான் ரூல் அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் பாசிபிலிட்டி ஆஃப் கண்டினியூவேஷன். ஏன்னா நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போறோம்னா ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தா, ஒரு பிரச்சனைன்னு மாத்திரை எழுதி கொடுத்தா ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னு. ஒரு வாரம் கழிச்சு அந்த வலி குறைஞ்சிருக்கு இல்ல கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா சரி டோசேஜை குறைப்பாங்க. இன்னும் ஒரு வாரம்ன்றது பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வாங்கன்னு. அந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் திருப்பியும் everything is getting better, நமக்கு வந்து அந்த ஃபீலிங்கே இல்லை, எப்பயாவது தான் அந்த வலி வருது அப்படின்னா டோசேஜை முற்றிலுமாக குறைச்சு ஒரு சில எக்ஸசைஸ் பயிற்சிகளை சொல்லி நீங்க அடுத்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு வாங்க. So everything has a period of consideration. அந்த பீரியட் ஆஃப் கன்சிடரேஷன் தான் நான் இப்போ சொல்றேனே தவிர இதுதான் ரூல் புக் அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன். கார்த்தி
சூப்பர் சார், ரொம்ப டீட்டெயிலா இருந்தது, எனக்கே நல்லா தெளிவா புரிஞ்சுது. அடுத்தது பாத்தீங்கன்னா நேயர்களோட கேள்விக்கு போயிடலாம் சார். ஒரு சோ மெனி கொஸ்டின்ஸ் இருக்கு.
போயிடலாம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் இன்னைக்கு நம்ம எடுத்துப்போம்.
ஓகே ஓகே
அதுல பாத்தீங்க அப்படின்னா கணேஷ் பாபு கேட்டிருக்காரு சார், நிப்டி வந்து இருபதாயிரம் புள்ளிகளுக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ
பயந்துட்டு கேட்கிறாரோ?
அது எந்த அடிப்படையில வந்து எடுத்தார் அப்படின்றத சொல்லியிருந்தா அது வந்து ஜஸ்டிஃபைபிள் ஆர் நான் ஜஸ்டிஃபைபிள் வியூன்றது சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன் கார்த்தி, நீங்க மதுரைக்கு போக வாய்ப்பு இருக்கா? இது வந்து ஓப்பன் கொஸ்டின். இப்போ வந்து உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க மதுரைக்கு போகலாம், இல்ல வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க மதுரைக்கு போகலாம், உங்க வேலை விஷயமா மதுரைக்கு போகலாம். பட் நான் மொட்டையா ஒரு கேள்வி கேட்டா இதுக்கு வந்து எந்த அடிப்படையில நான் கேட்கிறேன் அப்படின்றது there is no basis for that question. It's a random question. So அதே போல சந்தை வந்து இருபதாயிரம் புள்ளிக்கு செல்லுமான்னு கேட்டா வெல் that is எந்த அடிப்படையில நீங்க வரீங்க. If it is based on a technical study then இந்த இந்த ரிசல்ட் நான் படித்தேன், இந்த ரிப்போர்ட் நான் படித்தேன், இல்லை சந்தையின் செயல்பாடின் காரணமாக அது இருபதாயிரம் புள்ளிக்கு வருமா, அது இப்படி லோவாக இருக்கா ஹையா இருக்கு, ஏதாவது ஒரு காரணியை சொன்னால் டெஃபினெட்லி அது வந்து அது உண்மையா பொய்யா இல்லை ஜஸ்டிஃபைபிள் எக்ஸ்பெக்டேஷனா அப்படின்றத நம்ம கூற முடியும். பட் மொட்டையா கேட்டால் தற்போதைய நிலைமைக்கு இருபதாயிரம் புள்ளிகள்ன்றது கொஞ்சம் அவுட் ஆஃப் பவுன்ஸாக தான் இருக்கிறது. ஏனெனில் F I S you know I I can give you the conditions. ஏன்னா எஃப்ஐஎஸ் வந்து பையரா மாறி இருக்காங்க ஆஃப்டர் லாங் டைம். இரண்டாவது வந்து வேல்யூவேஷன்ஸ் வந்து ரீரைட், அது வந்து ரீ என்ஜினியர், ஐ மீன் அந்த கரெக்ட் பண்ணி it is more an affordable valuation, stock prices வந்து குறைஞ்சிருக்கு அண்ட் தேர்ஃபோர் அட்ராக்ஷன் ஹேப்பன்ஸ். மூன்றாவது, இந்த வர்த்தக போரின் பெனிஃபிஷரி வந்து பெரிய அளவில் இந்தியாவாக இருக்க முடியும், இருக்கக்கூடும். ஒரு ஆல்டர்னேட்டிவ் மேனுஃபேக்சரிங் பேஸ் இல்லது ட்ரேடிங் பேஸாக நம்ம மாற முடியும் அப்படி என்பதே ஒரு பாசிட்டிவாக சொல்றாங்க. அதே சமயத்துல நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியிலும் பெரிய அளவுல ஒரு பாதிப்பு வந்து பெரிய அளவுல இருக்காது, இந்த இந்த வர்த்தக போரினால் அது காரணமாக இருக்காது. ஸோ டெஃபினெட்லி அந்த அச்சம் வந்து தற்போதைய நிலைமைக்கு off. So considering these factors, இது வந்து ஒரு ஒரு சாம்பிளுக்கு ஒரு மூணு உதாரணத்தை நான் சொன்னேன். But all of these are important factors. நான் இப்போ டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, என்னுடைய ஒரே கவலை இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், ஒரே ஒரு கவலை என்னன்னா, as an analyst, as a technical chartist, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளிகள்ல இருந்து இந்த மூவ் துவங்கி இருக்கிறது மட்டுமே எனக்கு ஒரு கவலை. That is all. But uh, otherwise, everything else for the present looks positive. இந்த இருபதாயிரம் புள்ளிகள் சான்ஸ் அப்படின்றது எந்த அடிப்படைன்னு தெரியாம நான் வந்து ஆம் இல்லை என்று சொல்ல முடியாது. But right now it may be difficult. It is not impossible, but it may be difficult for அந்த ஒரு வீழ்ச்சிக்கான ஒரு பாசிபிலிட்டி இப்போ வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றத நான் சொல்ல விருப்பப்படுறேன். கார்த்திக்.
Okay sir. Sir, இன்னொரு கேள்வி என்னன்னா sir, Brightcom Group Limited stock trading is suspended, what happened and when release அப்படின்னு கேட்டிருக்காரு தர்ஷன் அப்படிங்கிற ஐடியில இருந்து.
யா, இந்த மாதிரி கேள்விக்கு நீங்க வந்து இன்ஸ்டெட் ஆஃப் ஆஸ்கிங் நம்ம கிட்ட கேட்கறத விட நீங்க நேராவே பிஎஸ்சி வெப்சைட்லயோ என்எஸ்சி வெப்சைட்லயோ போய் பிரைட் காமன் போட்டீங்கன்னா அது எதனால சஸ்பெண்டட், அது எந்த ரெகுலேஷன்னால சஸ்பெண்டட், அது என்ன கண்டிஷன்னால சஸ்பெண்டட், எவ்வளோ நாளைக்கு சஸ்பெண்டட், எப்போ ரிலீஸ் ஆகும்ன்றது ஒத்தென்டிக்கா உங்களுக்கு செபி டைரக்ஷன் அல்லது எக்ஸ்சேஞ்ச் டைரக்ஷன் மூலமாகவே உங்களுக்கு வந்து அந்த நோட்டிபிகேஷன் படிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. So I think the most important thing for everybody to remember, இது வந்து உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க்காகவே தரேன். You know, for anything and everything, the first reference point is not to ask an expert, but to go back to the website of the B S E or the N S E. இது ரெண்டுமே ஃப்ரீ ஆக்சஸ் இருக்கு. நீங்க அந்த சைட்டுக்குள்ள போய் சர்ச் விண்டோல பிரைட் காம் அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த ஷேரோட டீட்டெயில் வந்து வந்துடும். இதுல வந்து லெஃப்ட் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா அது எந்த எக்ஸ்சேஞ்ச் சைட்டா இருந்தாலுமே சரி, நீங்க வந்து ரெகுலேஷன் இல்ல கம்ப்ளைன்ஸ் இல்ல what ever suspended அது எதுனா அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா அது எதனால சஸ்பெண்டட், எவ்வளவு நாள்ல சஸ்பெண்டட், என்ன காரணத்தினால சஸ்பெண்டட், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கே தெரியும். One of the most important things today is to be self-informed. ஏன்னா அந்த self information and availability of information is free and fair. இது வந்து நான் சொல்றதோ கார்த்தி சொல்றதோ இல்லை என்ன மாதிரி யாரோ சொல்றதோன்றது முக்கியம் கிடையாது. It is not what I say that matters, but what the exchange says about this that matters. So அதனால whenever you get into a, a problem area like this, whenever you have a doubt like this about a particular share of why it is suspended and how long, அது எத்தனை நாளைக்கு அப்படின்றது கேட்கும்போது, my sincere and humble request to you is to teach yourself the answer. The best way, நீங்க அந்த exchange site either B S E dot com, B S E India dot com or N S E dot com அல்லது செபி வெப்சைட் டைரக்டா போய் பிரைட்காம் ஷேர் போட்டீங்கன்னா அதோட ரூலிங் என்ன, அதோட பிரச்சனை என்ன, அதோட you know whatever it is தெரிவிக்கப்படுத்துவாங்க. So even in this case அந்த கேட்ட நேருக்கு நான் சொல்ல வேண்டிய பதில் என்ன, try to find this answer and let us know on the chat. நீங்க எங்க chat மூலமா please let us know I was able to find the answer to the question. அப்படி கிடைக்கவில்லை என்றால் please let us know by Monday, I will answer your question. Karthi.
Sir super sir, நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். ஹோம் ஒர்க்லாம் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் நம்ம நேயர்கள் பண்ணட்டும். நாளை வந்து நம்ம ஓப்பனிங் பெல் ஷோல சந்திப்போம் sir. Thank you so much.
Thank you Karthi.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.